பணிவான நமஸ்காரங்கள் இப்போ நம்ம சனி வக்கரத்தை பத்தி பார்க்க வந்திருக்கோம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினேழு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டான கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாசம் பார்த்த இடையானால் சனி வக்ரகதி அடைகிறார் இந்த சனி வக்கரகதி அடைகிறது அப்படின்னா என்ன அப்படின்னா பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்து அடையானால் தன்னுடைய திறனை இழக்க செய்வது அதனால் தன்னுடைய செயல்களில் அதனுடைய செயல்கள் வந்து இழந்து போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்கரம் என்று சொல்கிறோம் அதனாலதான் சொல்கிறது வக்கரகதி அடைகிறதுன்றது மூலியமாக அவர்களுடைய திறமை கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ இந்த கிரகத்தினை எடுத்து பார்த்தோமேன்னா சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் எண்ணிலிருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அதாவது ஆனி மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார் வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்த பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும் ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது சூரியனுக்கு கிடையாது சந்திரனுக்கு கிடையாது மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்த இல்லையானால் வக்கரம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் வருட கிரகங்களுக்கு பார்த்தலையானால் சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்பொழுது வக்கரம் ஆரம்பிக்கிறதும் அதற்கப்பறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்போது வக்கர நிவர்த்தி அடைகிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ரெண்டுலேருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தால் பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்போது ஒரு ஒரு வருஷமும் அந்த மாதிரியான வக்கரகதிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ சனி வக்கரகதி அடையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தால் சனி வக்கரம் ஆகும்பொழுது அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சரி அதனுடைய செயல்பாடுகள்னு எடுக்கும்பொழுது அதனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கொடுக்கப்படுறது அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமாக சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன்னு சொல்லக்கூடியது சனி பகவானோடது அதனால் வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அஹ் அதை விஷயத்த செய்யக்கூடியவர் சரி இந்த காலகட்டத்துல வக்கரகதியில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்த இல்லையானால் வக்கரம் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்பொழுது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எப்படி அப்படின்னா அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் இல்லைன்னா வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய ப பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்த சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம் சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தலையென்னால் ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனீஸ்வர பிரசோதயாத்து அப்படின்ற ஒரு சனி காயத்ரி மந்திரம் அதற்கு பிறகு ஓம் சனீஸ்வராய முத் வித்மகே சாயாபுத்திராய தீமகி தன்னோ சனி பிரசோதையாது அப்படின்ற சனீஸ்வரனுடைய இன்னொரு காயத்ரி வந்தமும் சொல்லக்கூடியது இது ஒரு நாளைக்கு வந்து எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு மூலியமாக அடையக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானை பொறுத்தவரும் ஒரு இடத்துல எந்த இடத்துல இருக்காரோ அவருடைய பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உண்டு அதை தவிர பார்த்து இடையானால் சனி பகவானுக்கு மூணு பத்து என்று சொல்லக்கூடிய பார்வைகளும் இருக்கிறதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொாங்க சனி பகவானுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் போடுகிறோம் அப்படின்னா அவர் ஆயுள் காரகன் அப்படின்றதுனாலும் உங்களுடைய கர்மத்தை அவர் காப்பார் அதாவது கர்மத்தினுடைய விஷயங்களை சொல்லக்கூடியவர் அப்படின்றதுனாலும் உங்களுடைய பூர்வ ஜென்ம முன்வினைகள் எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையறதுனால அவருடைய காலகட்டமான ஏழர் சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார் அதனால தான் சனி வந்து அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய துலாத்தில் இருக்கிறதுனாலும் ஏன்னா உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்வது வந்து கோல்னு பேர் அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது அதனால் ரெண்டு பக்கமாக சமநிலையாக ஒரு சனி என்பதனால் சனி பகவான் உச்சம் பெறும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் துளம் அவருடைய ஆட்சி வீடுகள்னு பார்த்த மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்கிறது சனி பகவானுக்கு பார்த்தாலேனால் திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம் அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம்னு சொல்லுவா சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம் பெரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு அதை தவிர வந்து தோல் சம்பந்தம் இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது அதாவது தோலில் பண்ணக்கூடிய பொருட்கள் அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்வோம்னா இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள் தவிர வந்து இந்த உடல் வேலை செய்பவர்கள் உடல் வலிமை வேலைகள் செய்பவர்கள் அதாவது வீடு இடிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் சனியின் மூலியமே வேலை மாறுதல்கள் வேலையில் ஏற்றங்கள் அதை தவிர வந்து கீழ்த்தட்டு மக்களை இழுப்பது அரசியல் செல்வாக்கு பெறுவது இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும் ரெவலியூஷனரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாகுது சனியை பொறுத்தவர்களும் பார்த்த ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் செய்யக்கூடும் இப்போ வக்கரகதி அடையிறதுனாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனாலும் சில பிரச்சனைகள் அரசாங்கத்திற்கு நிச்சயமாக வரும் அதுவும் வந்து இந்த இது சொன்னீங்கன்னா அந்த ரெவல்யூஷனரி பார்ட்டு அதை தவிர வந்து விவசாயிகள் மூலியம் கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்வது மூலியமாகவும் இன்சூரன்ஸ் மூலியமாகவும் அதை தவிர வந்து ஆகாய ஊர்திகள் விவாங் விமானங்கள் அதை தவிர ரயில் வண்டிகள் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு சரி இப்போ வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனியனுடைய வக்கரகதி என்ன ஆறுதுன்றதை பார்க்கலாம் இந்த சனி வக்கரம் பார்த்து இல்லையானால் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இந்த சனி வக்கரகதி ஆரம்பிக்கிறது பூரட்டாதி ரெண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் போயிட்டு திருப்பி வக்கர நிவர்த்தி ஆறுது அது வந்து கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி அது வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதின்னு நினைக்கிறேன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசியாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக பார்க்கலாம் இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன் என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்கிறேன் அதை போட்டுட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சந்தி அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம் அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லின்றிருப்பா மூணாம் பாதமாக இருக்கும் லக்ன சந்தி அதை தவிர வந்து நட்சத்திர சந்தி இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவள் வந்து ரிஷபராசிக்காராக இருப்பாள் மிதுன ராசியில் இருப்பாள் அதே மாதிரி துளாராசி நினச்சிட்டு இருப்பா அவள் வந்து விருச்சிக ராசியில் இருப்பாள் விசாக நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் முதல்ல உங்கள் ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லணும் அதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரேன் உங்கள் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை சனி நிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரமும் போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் என்னென்னா இந்த காலகட்டத்தில் அதாவது சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசினாதன் சமசப்தமத்திலேருந்து உங்களுடைய ராசியும் பார்க்குறார் குருவும் பார்க்க அதாவது சனியையும் பார்க்குறார் இதன் மூலியமாக என்ன அப்படின்னா எந்த ஒரு விஷயங்கள் தடங்கள் ஏதாவது பிரச்சனைகள் வருவாக இருந்ததே ஆனாலும் குருவின் பார்வையின் மூலியமாக நிச்சயமாக அது என்ன சொல்கிறது ஒரு சூரிய ஒளிகண்ட பனி போல் உருகி சென்று விடும் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும் சரி மூணாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் எந்த ஒரு முயற்சிகளிலும் சிறு சிறு தடங்கள் வந்து அதனுடைய உச்சியை நிச்சயமாக அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் அதாவது ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் சனி பகவான் வக்கரகதியாக நாலரை மாதம் இருக்கார் குருவின் பார்வையில் இருந்தாலும் சனி பகவான் வக்கரகதியில் பொழுது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார் ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார் ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார் இதன் மூலியமாக பார்த்தாலே குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் சில குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதுவரை பார்த்தா தவிர நம்ப வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது ஏன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது பொறுமை காக்கிறது ரொம்பவுமே நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடத்துல வந்து சனியின் பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற பசங்களுக்கு வந்து கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குற பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார் அதனால் வேலை சம்பந்தமாக வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகளை ச சற்று தாமதப்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த நாலரை மாதத்தில் பார்த்த இல்லையானால் முதல் ஒன்றரை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வந்து நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் பொறுமையாக கையாளுறது எந்த ஒரு முயற்சிகளையும் சரி யாரையும் நம்பி வந்து போகாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது சாரி அடுத்த ஒன்றரை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலையானால் கண்டிப்பாக புதிய கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது புதிய கடன் வாங்குறதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகளை விட்டு நிச்சயமாக வெளியில் வர முடியும் அதை தவிர பார்த்தேன்னா கடன் இருந்ததே ஆனால் அதை திருப்பி கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகமாக இருக்கும் யாரும் உங்களை வந்து கடனை திருப்பி கொடுன்னு கேட்குற அளவில் இருக்கவே மாட்டாங்க அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த கடைசி மூணு மாதம் அதாவது கடைசி ஒன்றரை மாதம் அதாவது அக்டோபர் மற்றும் நவம்பர் இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் மூலியமாக சற்று மன இருக்கும் அதாவது மன கிளேசங்கள் வரும் சிறு பயங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இருந்தாலும் குருவின் பார்வை வந்து சனியை சனியை பார்க்கறதுனால நிச்சயமாக மாற்றங்கள் நல்லபடியாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதுவும் வந்து பார்த்தோம்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் க கணக்கர்கள் அது தவிர வந்து கோல்டு ஸ்மித்து படிப்பு சொல்லி கொடுக்குறவங்க ப்ரொஃபஸர்ஸ் டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பேங்கிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் தவிர இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம் நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸு ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது சொந்த தொழில் பண்ணுறவர்களுக்கு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அது தவிர பார்த்த புதிய வேலை மாற்றங்கள் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதை தவிர புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு கடன் வந்து சிரிப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு உங்களை வந்து கடன் வந்து கேட்காத அளவுக்கு நீங்கள் வச்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் குருவின் பார்வையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலகட்டங்கள் அமைய போகிறது நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியை வந்து திருநெல்லி காவல் அப்படின்னு திருத்தரப்பூண்டி பக்கத்தில் அதாவது தஞ்சாவூர் திருப்புத்திரப்பூண்டி பக்கத்தில் இருக்குது அங்கே போயிட்டு சனீஸ்வரன் கோவிலுக்கு போய்ட்டு அங்கே உண்டான சனீஸ்வர பகவானுக்கு உண்டான விஷயங்களை செஞ்சுட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மாற்றங்கள் வரும் அதை தவிர வந்து ஆஞ்சநேயரை வழிபட்டு வாங்கும் ஆஞ்சநேய சா அதாவது அனுமசாந்தி சசூரண்டே வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடச்சுடே வாங்கும் அதாவது பிள்ளையார் கோவிலில் தேங்காய் உடச்சுடையே வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சனி வக்கர நிலையில் நிச்சயமாக வரும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மெக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்